பேரவைத் தலைவர் அவர்களே கரூர் மாவட்டத்தில் நிகழ்ந்த புயல சம்பவம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் மனதையும் உலுக்கியது நம் அனைவரையும் பெரும் அதிர்ச்சிக்கும் சோகத்திற்கும் உள்ளாக்கியது இறந்து போனவர்களுக்கு ஆழ்ந்த அஞ்சலியை நான் செலுத்துகிறேன் கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கூட்ட நெரிசலில் பாதிக்கப்பட்ட முதல் நபர் இரவு ஏழு ஏழு மணிக்கு அனுமதிக்கப்பட்டார் தொடர்ச்சியாக இருநூறுக்கும் மேற்பட்டோர் சிகிச்சைக்காக கொண்டு வரப்பட்டார்கள் நான் எனது ஐம்பது ஆண்டுகளை பொது வாழ்க்கையில் எத்தனையோ நிகழ்ச்சிகளை பார்த்திருக்கிறேன் நடத்தியும் இருக்கிறேன் இங்குள்ள அனைத்து அரசியல் இயக்கங்களை சார்ந்தவர்களும் இத்தகைய அனுபவம் கொண்டவர்கள்தான் மாநாடுகள் பொதுக்கூட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் நடத்தும் போது அதற்குரிய சட்டத்திட்டங்களும் நெறிமுறைகளுக்கும் பொது ஒழுக்கங்களுக்கும் கட்டுப்பட்டு நடத்தப்பட்டு வருகின்றன அப்படித்தான் நடத்த வேண்டும் கட்டுப்பாடுகளை மீறும்போது அதனால் பாதிக்கப்படுவது நிகழ்ச்சிகள் நடத்தும் கட்சியினுடைய தொண்டர்கள்தான் நமது தமிழ்நாடு மக்கள்தான் கூட்டம் நடத்த அனுமதி கோரி கொடுத்த கடிதத்தில் மாலை மூணு மணி முதல் இரவு பத்து மணி வரை என்று குறிப்பிட்டிருந்தார்கள் ஆனால் செய்தியாளர் சந்திப்பு மற்றும் சமூக ஊடகங்களில் மதியம் பன்னிரெண்டு மணிக்கு கட்சித் தலைவர் கரூர் வருவதாக அக்கட்சியின் பொதுச்செயலாளர் செயலாளர் தெரிவித்திருந்தார் இதனால் கரூரில் காலை முதலே மக்கள் வரத் தொடங்கிவிட்டனர் இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி ஐந்து அன்று அக்கட்சியின் தலைவர் சென்னையில் இருந்து காலை எட்டு நாற்பது மணிக்கு புறப்பட்டு ஒம்பது இருபத்தஞ்சு மணிக்கு திருச்சி வந்தடைந்தார் அதன் பின்னர் நாமக்கல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பிறகு கரூருக்கு இரவு ஏழு மணிக்கு வந்துள்ளார் அதாவது அறிவிக்கப்பட்ட பன்னிரெண்டு மணி கடந்து ஏழு மணி நேரம் கழித்துதான் வந்தார் இந்த காலதாமதம் கூட்ட நெரிசலுக்கு முக்கிய காரணமாக அமைந்தது இங்கே அனைத்து கட்சி சார்ந்தவர்களும் இருக்கிறீர்கள் உங்கள் அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான் கூட்ட ஏற்பாட்டாளர்கள் சில முக்கியமான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் அவை அன்றைய தினம் கரூரில் செய்யப்படவில்லை காலை முதல் காத்திருந்த மக்களுக்கு போதிய குடிநீர் இல்லை உணவு வழங்க எந்த விதமான ஏற்பாடுகளும் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர்களால் செய்யப்படவில்லை இயற்கை பாதைகளை கழிக்க பெண்களால் வெளியில் செல்ல முடியவில்லை சம்பவம் நடந்த அதே புறத்தில் இதற்கு இரு தினங்களுக்கு முன்பாக அதாவது இருபத்தஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் அவர்கள் கலந்து கொண்ட பரப்புரை நிகழ்ச்சி நடந்துள்ளது அந்த கூட்டத்தில் பங்கேற்றிருந்தவர்கள் முறையாக ஒருங்கிணைக்கப்பட்டு கட்டுப்பாட்டோடு நடந்து கொண்டனர் எந்தவித அசம்பாவிதமும் இல்லாமல் நடந்து முடிந்தது அதில் சுமார் பன்னிரெண்டாயிரம் முதல் பதினைந்தாயிரம் பேர் பங்கேற்றிருக்கிறார்கள் அந்த பரப்புரை கூட்டத்திற்கு சுமார் நூற்றி முப்பத்தேழு காவலர்களும் முப்பது ஊர்காவல் படையினரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு இருந்தனர் என்பதை குறிப்பிட விரும்புகிறேன் ஆனால் அதற்கு நேர்மாறாக இந்த கட்சியினுடைய நிகழ்ச்சி நடந்துள்ளது கரூர் மாவட்ட எல்லை தவிட்டுப்பாளையம் சோதனைச்சாவடி நிகழ்ச்சிக்கு பின் கேரவன் வாகனத்தை பின்தொடர்ந்து பெருவாரியான ரசிகர்களும் கட்சியினரும் நிகழ்ச்சி நடைபெறும் இடத்திற்கு வந்து கொண்டிருந்தனர் நிகழ்ச்சி நடைபெறும் பகுதியில் கூட்டம் அதிகமாக இருந்ததாலும் பிரச்சார வாகனத்தின் பின்னால் ஏராளமானோர் வந்ததாலும் கரூர் நகர உட்கோட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் பிரச்சார வாகனத்தில் இருந்த ஏற்பாட்டாளர்களை அக்ஷயா மருத்துவமனை அருகே நிறுத்தி கூட்டத்தில் உரையாற்றுமாறு அறிவுறுத்தியிருக்கிறார்கள் அதற்கு நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் முன்பே அனுமதிக்கப்பட்ட இடத்தில்தான் பேசுவோம் என்று பிடிவாதமாக தொடர்ந்து முன்னேறி சென்றனர் கரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அக்கட்சியினுடைய இணைச் செயலாளரிடம் பலமுறை தொடர்பு கொண்டு பிரச்சார வாகனத்தை நிறுத்துமாறு கேட்டுக்கொண்டும் அவர் தாவேகா கட்சியின் தலைவர் தனது உரையை தொடங்குமாறு கேட்டுக்கொண்டார் காவல்துறையின் விதிமுறை வழிமுறைகளை மீறி வாகனம் அக்ஷனா மருத்துவமனையிலிருந்து முப்பது முப்பத்தைந்து மீட்டர் தூரம் சென்றபோது இருபுறமும் இருந்த கூட்டத்தினிடையே இது நிலைவுலைய செய்தது இதனால் கூட்டத்தில் பல இடங்களில் அலைமோதல் ஏற்பட்டிருக்கிறது கூட்டத்தில் இருந்த பெண்கள் மற்றும் குழந்தைகள் மத்தியில பீதி மூச்சு திணறல் மயக்கம் மற்றும் நெரிசல் ஏற்பட்டது பலரும் கீழே விழுந்து மிதிப்பட்டிருக்கிறார்கள் கூட்டத்தின் ஒரு பகுதியினர் ஜெனரேட்டர் பகுதிக்குள் நுழைந்து தகர கொட்டகையை அகற்றியும் வெளியேற முயற்சி செய்திருக்கிறார்கள் இதனால் மின்சாரம் தாக்குவதை தடுக்க ஜெனரேட்டர் ஆபரேட்டர் மின்சாரத்தை துண்டித்திருக்கிறார் நிகழ்ச்சி நடைபெற்ற இடத்தில் கூட்ட நெரிசலால் காயமடைந்தும் சோர்வினால் மயக்கமடைந்தும் மக்கள் உதவி கோருவதை கவனித்து காவல்துறையினர் மருத்துவமனை ஆம்புலன்ஸுக்கு தகவல் அனுப்பி வரவழைத்திருக்கிறார்கள் இவ்வாறு கூட்ட நெரிசல் ஏற்பட்ட போது அவர்களை காப்பாற்றத்தான் ஆம்புலன்ஸ் வந்ததை தவிர நெரிசல் ஏற்படுவதற்கு முன்பு எந்த ஆம்புலன்ஸும் வரவில்லை காவல்துறை தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறையினர் மற்றும் ஆம்புலன்ஸ் மீட்பு குழுவினர் காயமடைந்தவர்களை மீட்டு அருகில் உள்ள மருத்துவமனைகளுக்கு அனுப்பி வைத்தனர் மீட்பு பணிகளில் முழுவீச்சு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது பாஜக கட்சியினர் இரண்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களை தாக்கி ஆம்புலன்ஸ் வாகனத்தை சேதப்படுத்தியிருக்கிறார்கள் இதனால் மீட்பு பணிகள் தடைப்பட்டன இது தொடர்பாக கரூர் நகர காவல் நிலையத்தில் இரண்டு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடந்து வருகிறது சம்பந்தப்பட்ட நபர் கரூர் நீதித்துறை நடுவர் முன்பு சரணடைந்திருக்கிறார் மற்றொரு குற்றவாளி இரண்டு வழக்குகளிலும் தொடர்புடையதாக கைது செய்யப்பட்டிருக்கிறார் மாண்மிகு பேரவைத் தலைவர் அவர்களே கரூரில் தமிழக வெற்றி கழக கட்சியின் பரப்புரை கூட்டத்தில் நெரிசல் ஏற்பட்டு மக்கள் இறப்பு ஏற்பட்டுள்ளது என்று தகவல் அறிந்த உடனேயே தமிழ்நாடு அரசு உடனடி நடவடிக்கைகளை மேற்கொண்டது மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் முதன்மை செயலாளர் தேசிய நல்வாழ்வுக் குழும இயக்குனர் உள்ளிட்டோர் உடனடியாக கரூருக்கு அனுப்பப்பட்டார்கள் மேலும் அன்று இரவே நானும் கரூருக்கு சென்று பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சந்தித்து ஆறுதல் கூறினேன் கரூர் துயரத்தை கேள்விப்பட்டதும் என்னால் பேட்டியில் இருக்க முடியவில்லை அதனால்தான் உடனடியாக கரூருக்கு அன்றைய இரவே சென்றேன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றவர்களை நேரில் பார்வையிட்டு மருத்துவரோடு ஆலோசித்து உத்தரவு பிறப்பித்தேன் அரசின் அனைத்து துறைகளிலும் ஒருங்கிணைந்து செயல்பட்டனர் அமைச்சர்கள் பலரும் அங்கு சென்று பணியாற்றினார்கள்